அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இந்த எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கிற மாணவர்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கலாம்ப்பா. நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்ன சீரீஸ்ல இருக்கணும்னா, மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட நான் அப்படின்ற மாதிரி மீண்டும் ரோந்து வாகனத்துல வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் நாள்ல வந்து என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான அருவிகள். ஓகேவா? நான் அடிச்சு சொல்றேன், அருவிகளை இப்போ பார்க்க போறதுல கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டேன். தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்டாலும் கண்டிப்பா சொல்லுவேன். ஓகேவா? கண்டிப்பா சொல்றேன், உண்மையா மிஸ்டேக்கே ஆகாது. அப்ப தூக்கத்துலேருந்து எழுப்பி சொல்ற அளவுக்கு நம்ம இந்த ஒன் கொஞ்ச நேரம் ஒரு டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ்ல ஸ்பெண்ட் பண்ற போறதுல ஒரு மார்க் அடிக்கலாமா? அந்த ஒரு மார்க் நம்ம வாழ்க்கையை மாத்துமா? அந்த ஒரு மார்க்கு ரெண்டு ஸ்டார் கொடுக்குமா? அந்த ஒரு மார்க்கு தலையில சிங்கத்தை கொடுக்கும். அப்படியே கம்பீரமா போவோமா? போலாம் வாங்க. சரி, என்ன டாபிக்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அருவிகள் எப்பவுமே நல்லா அழகான பகுதி. எல்லாரும் இந்த லீவ்லாம் விட்டா ஜாலியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அங்கங்கே போயிட்டு அந்த ஃபால்ஸ் போவோம், அந்த ஃபால்ஸ் போவோம், என்ஜாய் பண்ணுவோம். அது மாதிரி ஒரு பகுதி தான். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். tamil nadu நம்ம போது தமிழ்நாட்டில் எந்தெந்த அருவி இருக்குதுன்னு நமக்கு தெரியணும்ல கண்டிப்பாக அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். விருதுநகர் மாவட்டம் ஐயனார் நீர்வீழ்ச்சி. ஓகேவா? விருதுநகர் மாவட்டம் ஐயனார் நீர்வீழ்ச்சி. சரி சார், விருதுநகர் மாவட்டம் ஐயனார் நீர்வீழ்ச்சி ஆரம்பிப்போமா? ஷார்ட்கட்டு சூப்பராக பார்க்குறேன், அழகாக ஞாபகம் வச்சுக்கிறோம், மார்க்கை தட்டுறோம். இப்போ அதுதான் ஐயனார் சாமிப்பா. ஐயனார் சாமிக்கு என்ன பண்ணுவோம்? விருந்து படைப்போமா? விருந்து படைப்போம். ஐயனார் சாமினாவே என்ன பண்ணுவோம்? விருந்து படைப்போம். அப்போ விருதுநகர் முடிஞ்சா ஒண்ணு. ஐயனார் சாமி விருந்து படைக்கிறோம், விருதுநகர் முடிஞ்சு. ஐயனாருடைய நீர்வீழ்ச்சி எங்கன்னு கேட்டா இதெல்லாம் சப்ப விருதுநகர் மாவட்டம் சொல்லிட்டு போட்டுடணும். அடுத்தது நாமக்கல் கொல்லிமலை ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எங்க இருக்குன்னா கொல்லிமலை, நாமக்கல் மாவட்டம். ஓகேவா? இது எப்படி சார் அப்படின்னு கேட்டா, ஆகாயத்துல இருந்து என்னப்பா வரும்? கல்லு மழை பெய்யுமா? அப்படி ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம்ல. ஆகாயத்துல இருந்து கல்லு மழை பெய்யும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க கல்லு மழை பெய்யறத. அப்ப ஆகாய கங்கை கல்லு மழை அப்படின்னும் போது கல்லு நாமக்கல்லு அப்படின்னு ஞாபகம் வரணும். அப்ப ஆகாய கங்கைனா அங்க நாமக்கல்லு அப்படி. அப்ப ஐயனார்னா விருந்து முடிஞ்சு, ஆஹ் ஆகாய கங்கைனா கல்லு நாமக்கல்லு முடிஞ்சு. சரி வாங்க இன்னும் பார்த்துலாம், எல்லாமே பார்த்துடலாம், ஈஸியா முடிச்சுக்கலாம் பாருங்க எல்லாம். அடுத்தது உலக்கை அருவி. உலக்கை அருவினா எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம். இந்த தமிழ்ல நாம் படிச்சிருப்போம், மீன் போன்ற கண்கள், தேன் போன்ற நிலவு, அந்த அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம்ல. அதுக்கப்புறம் பூ போன்ற பாதம், இது மாதிரிலாம் படிச்சிருப்போம். அதே மாதிரி குமரியோட கண்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா உலக்க மாதிரி இருக்குமா அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி குமரியோட கண்கள் எப்படி இருக்குமா? உலக்க மாதிரி இருக்கும். அப்படியே அப்படியே பார்த்தோன்னே அப்படியே அப்படியே குத்துற மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தோன்னே குத்துற மாதிரி இருக்கும். ஷார்ட்கட்டுக்காக தான் அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. சரியா? அப்ப குமரியோட கண்கள் எப்படி இருக்குன்னா உலக்க மாதிரி இருக்கும். உலக்கை அருவி கன்னியாகுமரி, உலக்கை அருவி கன்னியாகுமரி. முடிஞ்சா? அடுத்தது Dharmapuri. Hogenakkal most of the peoples தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து ஒகேனக்கல்லாம் போயிருப்போம். ஒகேனக்கல் என்னும் போது எது எந்த மாவட்டம்னா தருமபுரி. அந்த ஒகேனக்கல் என்ன சொல்றாங்க பாருங்களேன்ப்பா, இந்தியாவின் நயகரா அப்படின்றாங்க. அந்த ஒகேனக்கல் என்னன்னு சொல்றாங்க? இந்தியாவின் நயகரா. ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்ப இந்தியாவின் நயகரா எங்க அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க என்னன்னு பார்த்தோம்னா இந்த கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி. கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி என்ன கொடுத்துருக்காங்க? சேலம் மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேலம் மாவட்டம் கிள்ளியூர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்பா அப்படின்னும் போது சேலத்து மாம்பழத்தை கிள்ளி சாப்பிடலாம். எப்படி சேலத்து மாம்பழத்தை கிள்ளி சாப்பிடலாம்? நான் சார் சேலத்து மாம்பழத்தை போய் கிள்ளி சாப்பிட சொல்றீங்க, கிள்ளி போய் சாப்பிடுவோமா? அப்படியே எடுத்து டக்குன்னு சாப்பிட மாட்டோம். ஷார்ட்கட்டுக்காக ஷார்ட்கட் சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா சேலம்னாவே கிள்ளியூர், சேலத்து மாம்பழத்தை கிள்ளி சாப்பிடலாம். ஓகேவா? முடிஞ்சுது. அடுத்தது இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவி எங்கன்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம்ப்பா. இன்னொரு ஒரு அருவி படிப்போம் தேனி மாவட்டத்துல, என்னன்னு பார்த்தோன்னா சுருளி அப்படின்னு ஒன்று படிப்போம், கீழே வரும். சரிங்களா? இப்ப இந்த தேனி மாவட்டம் கும்பக்கரை சுருளி அருவியில கொடுத்துருக்காங்கல்ல. இப்ப ஜஸ்ட் சிம்பிளா என்ன இருக்கு? தேனியா? தேன் கூட எடுத்துக்கலாமா? தேன் கூட எப்படி இருக்கும்? கும்பலா இருக்கும். அப்படியே கும்பலா இருக்குமா? சுத்தினே இருக்குமா? அப்ப கும்பக்கரை முடிஞ்சுதா? சுருளி முடிஞ்சுதா? அப்ப தேனி மாவட்டம்னா கும்பக்கரை சுருளி. தேனி மாவட்டம்னா கும்பலா இருக்கும், சுத்தின்னு இருக்கும். அப்ப தேனி மாவட்டம் முடிஞ்சுது. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்ல. அப்ப தேனி மாவட்டம்னா உனக்கு கும்பக்கரை ஞாபகம் வரணும், சுருளி ஞாபகம் வரணும். சரியா? இப்ப அடுத்தது குரங்கு அருவி. குரங்கு அருவியும் பாருங்களேன் கோவை மாவட்டம். ஆக்சுவலா அந்த குரங்கு அருவின்றது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலையில இருக்கும். ஆனைமலை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஆனைமலை எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், கோவையில. அப்படின்னும் போது இந்த ஆனைமலையில இருக்கிற ஒரு நீர்வீழ்ச்சி தான் என்னது? குரங்கு நீர்வீழ்ச்சி. அப்ப கோவை மாவட்டம் வால்பாறை. குரங்கு யானை கோவை, குரங்கு யானை கோவை அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்ப குரங்கு ஆனைமலை மலையில இருக்கும். ஆனைமலை மலைன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? கோவை அப்படின்னு ஞாபகம் வரணும். இன்னொரு கோவை என்னன்னு பார்த்தோம், கும்பக்கரை. அப்ப நம்ம இங்கேயே எழுதிக்கலாம்ல, கோவை மாவட்டம் என்ன எழுதலாம்? கும்பக்கரை ஒண்ணு, குரங்கு குரங்கு அருவி ஒண்ணு. அடுத்து பாருங்களேன் குற்றால அருவி. இது என்னன்னு சொல்றாங்க? தென்னிந்தியாவின் ஸ்பா. ஓகேவா? இன்னொன்னு என்ன படிச்சோம்? இந்தியாவின் நயகரா அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம்ல, என்னது இது? தருமபுரியில இருக்கிறது.
இந்தியாவின் நயகரா என்னது? ஒகேனக்கல். அப்ப ரெண்டு சிறப்பு பேர் படிச்சிட்டோம். அந்த ரெண்டு சிறப்பு பேர் ரொம்ப முக்கியம். இந்த சிறப்பு பேர் முக்கியம். இந்தியாவின் நயகரா. இப்ப என்ன பார்த்தோம்? இந்தியாவின் தென்னிந்தியாவின் ஸ்பான்னு ஒன்று பார்த்தோம். அது என்னது? குற்றால அருவி. குற்றால அருவி நிறைய பேர் அந்த பாட்டுலலாம் கூட கேள்விப்பட்டிருப்போம். அப்ப குற்றால அருவி தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்னு கேட்டோங்கன்னா என்னன்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் தான் என்னது? இந்த குற்றால அருவி தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும்ப்பா. அடுத்தது திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. சிறப்பு பெயர் வந்து குமரி குற்றாலம். இந்த குமரி இதை வச்சே நான் போட்டுடலாம்ல, குமரினா கன்னியாகுமரி மாவட்டம் தான். அப்ப குமரி குற்றாலம்னாவே கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்றது நம்ம தெரியணும். குமரினா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துல என்ன இருக்கு? திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. சிறப்பு பெயர் என்ன சொல்றாங்க? குமரி குற்றாலம். கன்னியாகுமரியில இருக்கிறதால குமரி குற்றாலம். அது குமரி குற்றாலம்ன்றது என்னது? சிறப்பு பெயர். அது இன்னொரு பேர் என்னது? திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. திற்பரப்பு அப்படின்றாங்க. திற்பரப்பு நீர்வீழ்ச்சி எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா கன்னியாகுமரி. சிறுவாணி நீர்வீழ்ச்சி கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப மூன்றாவதா படிக்கிறோம் கோவையில. அப்ப என்னது? கோவையில மூன்றாவதா படிக்கிறோம். இப்ப இங்கே எழுதுவோமா பாத்தீங்கன்னா கும்பக்கரை ஒண்ணு, கும்பக்கரை ஒண்ணு, நெக்ஸ்ட் குரங்கருவி ஒண்ணு, அடுத்து பார்த்தோம்னா சிறுவாணி. இப்ப இங்க எழுதும் போது எதுக்கு எழுதுறேன்னா, நீங்க இப்ப படிக்கும்போது இந்த மூணுத்தையும் ஒன்னா டக்குன்னு படிச்சிடணும். ஓகேவா? அப்போ கோவைனாவே நமக்கு இதெல்லாம் ஞாபகம் வரணும். சிறப்பு பெயர் பாருங்களேன், குமரி குற்றாலம் அப்படின்னா கோவை குற்றாலம் அப்படின்றாங்க. குமரி குற்றாலம் அப்படின்னா கோவை குற்றாலம். இதெல்லாம் சொல்றாங்க சிறுவாணி நீர்வீழ்ச்சி அப்படின்றத நம்ம குறிப்பிடுறாங்கப்பா. சரி, அடுத்தது தேனி மாவட்டம் சுரளி நீர்வீழ்ச்சி. தேனி மாவட்டம் சுரளி நீர்வீழ்ச்சி அப்படின்றாங்க. ஆக்சுவலா இந்த தேனி மாவட்டம் சுரளி நீர்வீழ்ச்சி அப்படின்னும் போது இந்த தேனீக்கெல்லாம் எப்படி இருக்கும்பா? அது கூண்டுல இருக்குமா? தேனி கடிச்சோடனே அது எப்படி இருக்கும்? அந்த சுத்தினே இருக்கும் அந்த கூண்டை. அப்படின்னும் போது அந்த தேனை வந்து கூண்டை சுத்திட்டே இருக்கிறதால அது சுரளி நீர்வீழ்ச்சின்றது எந்த மாவட்டம்னா தேனி மாவட்டம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்ப தேனி மாவட்டம்னா சுரளி, அப்புறம் பார்த்தோம்னா ஐயனார்னா விருந்து, அப்புறம் கல் நாமக்கல் பார்த்தோம்ல, நாமக்கல் என்னது? ஆகாய கங்கை. கல் கல் மழை பெய்யுது, ஆகாய கங்கை. பார்த்தீங்களா? எல்லாமே ஈஸி தான். நம்ம படிக்க படிக்க என்ன ஞாபகம் வந்துடும். இந்த வீடியோ நம்ம ரெண்டு வாட்டி பார்த்தாவா போதும். அந்த ரெண்டே வாட்டியில் என்ன மைண்ட்ல வந்து பக்காவா ஸ்டோர் ஆகிடும். With full concentration we have to learn that. ஓகேவா? நெக்ஸ்ட் வைதே வைதேகி நீர்வீழ்ச்சி கோவை. இதுவும் ஞாபகம் வச்சுக்கலாம். கோவை வைதேகி, வை வைதேகி, கோவைன்னு முடியுது வைதேகி, கோவை வைதேகி, வைதேகி கோவை, கோவை வைதேகி அப்படி சொல்லி சொல்லி பார்த்துக்கணும்னா ஞாபகம் வந்துடும். அப்போ வைதேகின்னு வந்தா எங்க கோவைன்னு முடியுது, வையின்னு முடிகிற இடத்துல நம்ம எங்கே படிச்சுமே அப்போ கோவை தான் வரும். அப்போ கோவையிலே நான்கு இருக்கு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ கோவையிலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் இல்லை, எதையாவது ஒன்றுத்த கேட்பாங்கல்ல. நெக்ஸ்ட் பைக்கரா, பைக்கரா அப்புறம் கேத்ரின் நீர்வீழ்ச்சி. நீலகிரி, நீலகிரி ஊட்டி.
இது என்ன சொல்றேன்னா, இப்போ ஊட்டிக்கோ நீலகிரிக்கு போகும்போது பைக் ஏறா கேத்ரினை கூட்டின்னு போகலாம், டூருக்கு போகிறோம் அப்படின்னு. கேத்ரின்ற போது இப்போ நம்ம தங்கச்சி பேர் கேத்ரின், இல்லை யாரோ ஒருத்தர் பேர் கேத்ரின், நம்ம ஃப்ரெண்டு அது மாதிரி யாராவது இருக்காங்கன்னா பைக் ஏறா கேத்ரினை கூப்பிட்டு போவோம். எங்க? நீலகிரி. பைக் ஏறா பைக் ஏறா பைக்கரா கேத்ரின்னு கேத்ரினை கூட்டின்னு நீலகிரி போவோம். புரிஞ்சுதா? அப்போ இந்த நீர்வீழ்ச்சி அப்படின்னும் போது ஈஸியாக ஒன்று ஒன்றுத்துக்கு ஒவ்வொரு ஷார்ட்கட் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? சரிப்பா, அவ்வளோதான். tamil nadu ட்டில் இருக்கிற ஒரு மாதிரி முக்கியமான அருவிகள் நீர்வீழ்ச்சின்றதை வந்து நம்ம இந்த செஷனில் கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்டாலும் ஈஸியாக அடிக்கக்கூடிய ஒரு சிலபஸ் இதெல்லாம். அதனால ஈஸியாக இதெல்லாம் நம்ம மிஸ்டேக்கே பண்ணக்கூடாது. மிஸ்டேக் பண்ணால் அதோடைய நம்மளுடைய மேஜர் மிஸ்டேக் அது. அப்படின்ற பட்சத்தில் இது ஒரு நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ஷார்ட்கட் பார்த்துக்கோங்க. கீப் ஆன் ப்ராக்டிசிங். கொஷின்ஸை வந்து போட்டு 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 பாருங்க. ஓகேவா? சரிப்பா. அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தோன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குன்னு சொன்னல, சிறந்த முறையில் பயிற்சி அளிச்சிட்டு இருக்கோம். நல்ல பிசிக்கல் பார்த்தீங்கன்னா, பிசிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங்ன்ற மாதிரி அந்த பிசிக்கலுடைய உங்களுக்கு அந்த உடம்பு வந்து அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அப்படின்ற ஆசை இருக்கிற மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம்பா. இன்றைய வகுப்புக்காக தான். மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி.